அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. நல்ல குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழக சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய எழுபத்தி ஆறாவது நாள் எண்ணி பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கலைஞரை பற்றி நான் கண்ட உணர்ந்த அளவிலே எழுபத்தஞ்சி நாட்களாக அதை நினைவுபடுத்தி பார்ப்பதிலே எனக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மன நிறைவு, மகிழ்ச்சி. ஆனாலும் கூட கடலை கையில் அள்ளி குடித்தது போல்தான், எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியாது. ஏராளமான அனுபவங்கள் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ் சமுதாயத்து மக்களுக்கும் கலைஞர் சம்மந்தமாக இருக்கும். அதை ஏதோ எனக்கு தெரிந்த அளவிலே, நான் பார்த்த அளவிலே, நான் ஐம்பதுகளிலே இருந்து அவரை சந்தித்து அவரை கண்டு உணர்ந்த அளவிலே நினைவில் வந்ததை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்றாலும் அன்பர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள். அது கலைஞர் மீது கொண்ட அன்பின் காரணமாகவும், ஒரு தமிழனை ஒரு தமிழர் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். என்றாலும் கலைஞர் என்ற சொல் இனிமையானது. கலைஞர் என்ற உணர்வு நினைத்து பார்க்கின்ற பொழுதே நெஞ்சுக்கு இனிமை தரக்கூடியது, இன்பம் தரக்கூடியது என்ற அடிப்படையிலே அவரை பற்றி என்ன சொன்னாலும் அது சுவையாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையிலே நம்பிக்கையோடு அவைகளை நான் சொல்லி வந்தேன். அவருடைய கடந்த காலத்திலே அவர் ஆவேசமான பேச்சுக்கள் அவருடைய வெற்றிக்கும் அவருடைய வெற்றிக்கு மாத்திரமல்ல, கழகத்தினுடைய வெற்றிக்கும் கூட சில சமயம் காரணமாக. அவர் காங்கிரஸ் கட்சி அந்த காலத்தில் எதிர்க்கின்ற போது கூட அவர் சொல்லுவார், நாங்கள் எதிர்க்கின்ற காங்கிரஸ் எராவடா சிறையிலே பல்லாண்டு காலம் வாடி வதங்கினாரே, உப்பு சத்தியாகிரகம் நடத்தி சிறைச்சாலையிலே வாடி வதங்கினாரே உத்தமர் காந்தியார், அவர் வளர்த்த காங்கிரஸை நாங்கள் இப்பொழுது எதிர்க்கவில்லை. நைனிடால் சிறையிலே ஒன்பது ஆண்டு காலம் வாடி வதங்கி கொண்டு தன்னுடைய ஒரே மகள் இந்திரா பிரியதர்சனிக்கு கடிதங்கள் எழுவது போல உலக சாஸ்திரம் எழுதி முடித்தாரே உத்தமர் நேரு, அவர் வளர்த்த காங்கிரஸை நாங்கள் வீழ்த்துவதற்கு இன்றைக்கு நினைக்கவில்லை.
இன்னும் நேதாஜி போன்ற மாவீரர்கள் அவர் வளர்த்த காங்கிரஸை நாங்கள் வீழ்த்த நினைக்கவில்லை. நாங்கள் இன்றைக்கு வீழ்க்க வீழ்த்த வேண்டிய அந்த கட்சி டெல்லி ஏகாதிபத்தியவாதியுடைய சர்க்கார் என்பது பணக்காரர்களுடைய கட்சியாக, லஞ்ச பர்மிட்டு கட்சியாக, பஸ் ரூட் கட்சியாக, இன்னும் கான்ட்ராக்ட் கட்சியாக வளர்கின்ற பொழுதுதான் அதை எதிர்த்து நாங்கள் இன்றைக்கு போராடினோம் என்ற அளவிலே அவர் சொல்வார். அப்பொழுது திமுகவை வீழ்த்துவதற்கு புது புது திரைப்பட கதாநாயகிகளெல்லாம் வந்து சேர்ந்து அவர்கள் கழகத்தை ஆவேசமாக தாக்கி பேசுகின்ற பொழுது கலைஞரே ஆவேசப்பட்டார். யார் வளர்த்த காங்கிரஸ்? நேதாஜி வளர்த்த காங்கிரஸே, நேருஜி வளர்த்த காங்கிரஸே, திருப்பூர் குமரனை தில்லையாடி வள்ளியம்மை பெற்றெடுத்த காங்கிரஸே, நீ கடைசியில் சாக்கடையில் உருளும் இந்த பன்றிகளையா அணைத்துக் கொள்கிறாய் என்று ஒரு உரை ஆவேசமாக கேட்டதை நான் ஒரு கூட்டத்திலே கேட்டேன். அந்தபடி அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றப்ப அந்த நேரத்திலே தொண்டர்களுக்கும் உற்சாகப்படுத்த வேண்டும், சரியான ஒரு பதிலடியும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், வசவாளர்களுக்காக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் வாங்கி கட்டிய வசவுகள் அதிகம். ஒரு முறை வேதனையோடு சொன்னார், என்னை திட்டு, ஏன் என் வீட்டு பெண்டு பிள்ளைகளை திட்டுகிறாய் என்று கூட அவர் வேதனையோடு கேட்டார். எதிர்கட்சிக்காரனை ஏன் இவ்வளவு கேவலமாக நினைக்கிறாய், அவன் எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருக்கட்டுமே, அவனையும் ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து தானே பெற்றாள் என்று ஆவேசமாக கேட்டார். அந்த பாதிப்புக்கு பிறகுதான் அவரும் சில சமயம் அவர் உணர்ச்சி வசப்பட்டவராக இருந்தார். ஆனாலும் கூட அறுபத்தி ஏழுக்கு பிறகு தன்னுடைய சுபாவங்களை மாற்றிக் கொண்டார். இந்த கலைஞர் இந்த அளவுக்கு மாறிவிட்டார் என்பது இதற்கு பிறகுதான், அண்ணாவின் இதயத்தை கேட்டேன் என்று வந்த பிறகுதான் அவர், நாங்கள் அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறுபத்தி ஏழுக்கு முன்புள்ள கலைஞரை எப்பொழுதாவது பார்க்க முடியுமா என்று நானும் ஒவ்வொரு கூட்டமாக தேடி தேடி பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பத்து வரை நான் பார்க்கிற அந்த கூட்டங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது அந்த கலைஞரை என்னால் சந்திக்க முடியவில்லை என்றாலும் அதை நினைத்து நினைத்து செம்மாந்து இருமாந்து போயிருந்தேன். அந்த அழகு தமிழ், இலக்கிய தமிழ், இனிய ஒரு சொல். எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நியாயமான பதில் விவாதங்கள் இருந்தாலும் அது ஒரு இலக்கிய நயத்தோடும் இன்சொல்லோடுமே இருந்தது. எல்லா காலத்திலும் பிற்காலத்திலே ஒரு ஒருவர் சகித்து கொண்டு சந்திக்கக்கூடிய அளவிலே சகஜமாக இயல்பாக பேசுகிற அளவிலே அது இனிமையாக கூட இருக்கும். இந்த அருமை கலைஞரை இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன். தொடர்ந்து என் நினைவிலே வருவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். நல்லது பெரியவர்களே, நன்றி. நாளை சந்திப்போம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.